What causes the wind to the blow?
அப்பா.
பொறுமையாக சொல்லிக் கொடு.
அப்பா.
Heat is sun.
அப்பா. அப்பா.
Heat is sun.
அந்த வீடு பார்த்தல அங்க.
பார்த்து படி.
Heat is sun causes.
Devika அகிபா இருப்பால.
திங்கட்கிழமை மறந்துட்டீங்க சிஸ்டர்.
அப்பா, அகிபா இருப்பால, அவ பலூன் கையில வச்சிருந்தானா, தொப்புன்னு வெடிச்சிட்டானா,
வெள்ளூர் போகணும் மாமா. ஏ கண்டிப்பாக வரணும். இந்த திங்கட்கிழமை வர திங்கட்கிழமை என்னைக்கு சொல்லலை நீங்கள்?
தனுஷியா தெரியாம பலூன் மேல
இன்னைக்கு சொல்லலை.
Wind to blow.
கீழே கேக்க கொட்டிடுச்சுவா. அப்பா, தனுஷியா இருக்குல்ல?
ஏய் அப்பா அப்பா அக்காவுக்கு சொல்லி தானே கொடுத்துட்ருக்காரு.
பா, தனுஷ்.
சரி தனுஷ்யா, தனுஷ்யா கண்ணா.
Heat is sun.
அகிப்பா பலூன் வச்சிருந்தாமா தெரியாம உடச்சிட்டானா. அப்புறம்
Heat is sun.
Heat of the sun.
பசுமை காப்போம்.
திவிகா.
ஹாய் ஹாப்பி. நீங்கள் வரவே இல்லை, ஏன் என் லைவுக்கு வரவே
Into two.
அருமையில
மாட்டேன்றீங்க? என்ன
தொபுக்குன்னு.
நீங்கள் எல்லா லைவுக்கும் ஒரு ஹாய் போட்டு தானே போவீங்க, என் லைவுக்கு மட்டும் இன்றைக்கி தான் வரீங்க?
அருமையா அருமையா தேவிகா அருமையா.
ரொம்ப நாள் ஆச்சு. பிரபாகர் அண்ணன், கோபால் அவர்களே, உங்கள் மேலே நான் வருத்தத்தில் இருக்கேன். நீங்கள் என் லைவுக்கு ரொம்ப நாள் ஆச்சு வந்து, என்ன ஆச்சு?
அருமையா உனக்கு பேர் உனக்கு தெரியுமில்ல, அந்த பேர் சொல்லு.
இந்த சுபந்த் வர்றதே இல்லை,
Causes.
என்ன ஆச்சுன்னே தெரியல இந்த சுபந்த்.
அப்பா, இது ரெண்டு மட்டும் எனக்கு தெரியலப்பா. இது ரெண்டு மட்டும் இருக்குது.
Wind to blow.
ஆமா.
எடுத்து
Heat is sun causes
surprise பண்ணியாச்சா? சப்ஸ்கிரைப் இன்னைக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா?
அப்படி. அப்பா, நாங்க மூணு கேக் வாங்கினோமா?
பாவி, நீங்கள்லாம் என் அண்ணன் சொல்லவே கூடாது.
எத்தனை
நான்
Heat is sun causes wind to blow.
தோணச்சுமே.
Heat is sun causes
என்ன
தோண தோணன்ட்டு
Heat is sun
மூணு கேட்க வாங்கணும், நாலு கேட்க வாங்கணும், தின்னுட்டு உட்காந்து கேட்பேன் என்ன விட.
causes wind to blow.
எதுக்கு சிரிக்கிறீங்க?
Sun causes wind to blow.
தினம் லைக். ராகவா மாஸ்டர் வராங்க சிஸ்டர், கண்டிப்பாக வாங்க. மாமாவும் நீங்களும் முடிஞ்சா வரேன், நான் வரேன், மாமா வர முடியுதுன்னா.
Causes wind to blow.
வெள்ளூருக்கு வராங்கமே அப்படியா?
Heat is sun causes
ஆ ஏதோ ஒரு குழந்தைங்க ஹார்ட் பேஷண்ட்டாக, அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் செலவு கொடுக்குறதுக்கு நேரில் கொடுத்துட்டு பேசிட்டு போகலான்னு வராராம். இவங்களும் அதான் வேலை,
எந்த வேலூர்?
இவங்களுக்கும் அதான் வேலை. ஆ நம்ம வெள்ளூர்.
எந்த வேலூர்? அரியலூரா?
எதுல போய் வெள்ளூரா? வெள்ளூர் நாலஞ்சு ஊர் இருக்கு.
எந்த வெள்ளூர்? எந்த வெள்ளூர் விஜய்? விஜய் வந்து இங்கே உடையார்பாளையம் தான். இங்கே சித்துடையாரில் தான் அவங்க மாமா பொண்ணு இருக்குது, தாய் மாமாவோட. அங்கே தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாப்புல. பூரா வரேன். அடுத்தவங்களாம் சாப்பிட மாட்டாங்க, புறத்தையும் போட்டு இது பண்ணிடுறாங்க.
சாப்பிட்லையா?
சாப்பிட்டோம், அங்கே தொக்கு நல்லா இருக்குல்ல, நாங்கள் காலைல சாப்பிடுவோம்.
காலைல நாரி போய் கிடக்கும்.
ஏன் நாரி போய் கிடக்கும்? ஆமாம் ஆமாம். எந்த வெள்ளூர்? எங்கே நீ பனியன் போட்டிருந்த எங்க
ஆ
வந்ததையும் கழட்டிட்டியே.
ஆமாம்.
பாத்திர சவுண்டு உருட்டுனா என் வீடியோவில் அப்படியே கேட்கும். எந்திரி ஃபஸ்ட்டு.
நான் உன்னை போய் படுக்க சொன்னேன்.
காலையில் நாளைக்கெல்லாம் நேரத்துலேயே எந்திரிக்கணும். இன்னைக்கு மாதிரி மதியம் கிளாஸ் கிடையாது, நாளைக்கெல்லாம் மார்னிங் கிளாஸு.
ஏய், வச்சுட்டு போய் படுப்போம்.
கண்ணு அப்படியே சொக்குது.
பேக் எடுத்து வந்து
வந்ததையும் படிக்கணுன்ற அறிவு வெங்காயம்லாம் இல்லை. அப்போலாம் நல்லா தின்னுப்ட்டு சுற்றிப்ட்டு உனக்கு வெளுக்கிறேன் இரு.
தூக்கி அந்தானே போடு.
நான் பாட்டு சொன்னேன்.
பார்த்து உடைமா பாத்திரம். Cooker cooker.
என்னன்னு தள்ளி பண்ணல. காலையில நான் படுப்பேன்.
என்ன தன்யா, நீ ஏன்
தள்ளி போடு.
அம்மா நடுவுல உட்காரு.
சைடு படு, ஏன் சைடு படு.
அம்மா சைடு படுக்க சொல்லுது. இந்த சைடு படுக்க சொல்லுங்க. இந்த சைடு. அம்மா. அம்மா.